Hi friends, welcome to COOKWITHSG channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உப்பு பருப்பு. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஈஸியான உப்பு பருப்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்காக நான் துவரம் பருப்பு வந்து ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த டம்ளரில் என்னோடய மெஷரிங் கப்பில் இதை வந்து நான் அலாசி எடுத்துக்க போகிறேன் துவரம் பருப்பை. அதுக்காக ஒரு பாத்திரத்தில் நான் துவரம் பருப்பை போட்டு அலாசி எடுத்துக்குவேன். தாளிப்புக்கு வந்து நான் கடுகு ஒரு டீஸ்பூன், சீரகம் அரை டீஸ்பூன், 3 பூண்டு, வரமிளகா 2, கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து நான் இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன் டீஸ்பூனில். இப்போ வந்து துவரம்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு இப்போ வந்து நான் ஒரு பாத்திரத்தில் பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த தண்ணி நம்மளுக்கு சூடாகையில் நம்ம அலாசி வச்ச பருப்பை வந்து அதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதோட நான் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் எடுத்து வச்சதை ஆட் பண்ண போகிறேன். அடுத்து வந்து விளக்கெண்ணெய் வந்து ஒரு 4 ட்ராப் ஊற்றிட்டேன். இப்போ வந்து நம்மளுக்கு பருப்பு கொஞ்சம் வெந்து வந்துடட்டும். இப்போ வந்து நம்ம பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருக்குது. இன்னும் கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம உப்பு பருப்பு தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பருப்பு வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும் பருப்பு எந்த அளவுக்கு நம்மளுக்கு வெந்து வந்துருச்சுன்னு. ரொம்ப வேக வச்சிடக்கூடாது. நம்மளுக்கு பருப்பு வெந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி இருக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி கொஞ்சம் நம்மளுக்கு இருக்குது. இந்த தண்ணியோட தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ அடுத்து வந்து தாளிப்பு கொடுக்க போகிறேன். நான் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிற தாளிப்பு கலவா இந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் வந்து நம்மளுக்கு காஞ்சிக்கிட்டும். இப்போ வந்து நம்மளுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. இதோட நம்ம வந்து கடுகு சீரகம் ஆட் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு கடுகு சீரகமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பூண்டு, வரமிளகா, கருவேப்பிலை நல்லா மூணுத்தையும் ஆட் பண்ணி ஒரு வறுத்து வறுத்துக்கலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பூண்டு கருவேப்பிலும் நல்லா வறுந்துருச்சு. இது வந்து நம்மளுக்கு வறுக்கையில் மணம் வரும். இதோட வந்து இப்போ நம்ம வந்து வேக வச்ச பருப்பை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து பருப்பை வந்து கூட நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க மிளகாத்தூளை ஆட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்து வந்து நான் வந்து கல்லுப்பு இப்போ ஆட் பண்ண போகிறேன். நான் கல்லுப்பு வந்து தேவைக்களவாக ஆட் பண்ணுறேன். நீங்கள் நைஸ் உப்பு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி இருக்குது. நல்லா இப்போ வந்து தண்ணி நல்லா சுண்டி வரணும். இப்போ வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு. நம்மளுக்கு வந்து பருப்பு வந்து நல்லா கெட்டியாக வேகணும். தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நம்மளுக்கு எந்த அளவுக்கு தண்ணி இருந்தது, இப்போ எந்த அளவுக்கு தண்ணி வந்து வற்றி வந்திருக்குதுன்னு. இன்னும் கொஞ்ச நேரம் நம்மளுக்கு ட்ரை ஆகட்டும், கல் மாதிரி ஆகணும். அப்போ வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொத்தமல்லி தழையை நம்ம போட்டு இறக்குனோம்னா சூடான சுவையான உப்பு பருப்பு வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து நம்மளுக்கு பருப்பு வந்து ரெடி ஆயிருச்சு. இதோடு வந்து நான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணுறேன் கொஞ்சம். அடுத்து வந்து மல்லித்தழையை ஆட் பண்ணுறேன். அவ்வளோதான். நம்மளுக்கு மிக்ஸ் பண்ணி ஒரு பவுலில் மாற்றினா சுவையான உப்பு பருப்பு ரெடி. இப்போ இன்றைக்கி வந்து உப்பு பருப்பு ரெடி ஆயிருச்சு. இந்த டைப்பில் உப்பு பருப்பு செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இதை வந்து சுடு சாப்பாட்டோட மத்தியான லஞ்சுக்கு சாப்பிட்டு பாருங்கள். எங்கள் வீட்டில் இந்த டைப்பில் செஞ்சால் எல்லாத்துக்குமே உப்பு பருப்பு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அடுத்து சூப்பரான ஒரு டிஷ்ஷோடு உங்களை வந்து சந்திக்கிறேன்.